வணக்கம் மக்களே! வழக்கமா நம்ம மார்க்கெட்ல 2:30 மணி மேஜிக் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, அரைச்ச மாவையே அரைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா திடீர்னு 2, 2:30க்கு மேல ஒரு நல்ல வாலடைல் பார்த்தீங்கன்னா ஏற்படும். அந்த மாரி ஏதாச்சும் ஒரு வாலடைல் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்படுமான்ட்டு ஸோ பார்த்துட்டு இருந்தேன். ஆனா எந்த ஒரு வாலடைலும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்படல. எங்க ஆரம்பிச்சதோ அதே இடத்துல பார்த்தீங்கன்னா, நிஃப்டி 50 க்ளோஸ் ஆயிருக்கு. பெருசா எந்த ஒரு கெயினும் இல்லாம தான் இன்னைக்கு டேவ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ட்ரேட் டீல் முடியிற வரைக்கும் ஸோ இந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்க போகுது. நாளைக்கு ஒரு நாள் தான் எப்படியும் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் தெரிஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீக்ல டெஃபினட்டா வாலடைல்ல வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மேபி அது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வாலடைலா இருந்தா இன்னும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் அதை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவதாக கோல்டு ஜுவல்லரி பங்குகள் பற்றியான அப்டேட் வந்திருக்கு. லாஸ்ட் இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்கோ கோல்டோட அப்டேட் பார்த்தோம். ஸோ சென்கோ கோல்டோட க்ரோத்தும் நல்லா இருந்தது. அதே மாதிரி கல்யாண் ஜுவல்லர்ஸோட Q1 ரெவன்யூவும் ஒரு 31% வரைக்கான க்ரோத்தை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Q1 update பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஜுவல்லரி பங்குகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயமா இருக்குது. பிசி ஜுவல்லரி, பிஎன்ஜி இந்த மாதிரி எல்லா ஜுவல்லரி பங்குகளும் நல்ல ஒரு க்ரோத்தை தான் இந்த Q1ல வந்து காட்டியிருக்காங்க. இது ரிசல்ட்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி தான் டைட்டனும். ஸோ டைட்டன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் 49% க்ரோ ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. டொமஸ்டிக் பிஸ்னஸ் ஒரு 19% வந்து க்ரோ ஆயிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. டைட்டன் கிட்ட இருந்தும் ஒரு நல்ல செய்தி தான் இந்த Q1க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிசல்ட் பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு க்ரோத்தை வந்து டைட்டன் காமிச்சிருக்காங்கன்ட்டு. அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இப்போ இந்தியாவோட ஆஃபீஸ் லீசிங் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஸோ 2025க்குள்ள 90 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டை வந்து டச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க. 5% பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்கிறதா இந்த குவார்டர் ஆன் குவார்டரில் க்ரோ ஆயிருக்கிறதாவும் ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் வந்து நம்ம நாட்டில் அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த லீசிங் பிஸ்னஸில் 24% கான்ட்ரிபியூட் பண்ணுறது இந்த ஜிசிசியாக தான் வந்து இருக்குது. ஸோ அதோட ஒரு க்ரோத் பார்த்தீங்கன்னா இந்த லீசிங் பிஸ்னஸை இன்னும் ஒரு உயரத்துக்கு கொண்டு போகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ வழக்கம் போல் பெங்களூரில் தான் பெரிய அளவுக்கு வந்து லீஸ் ஆகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து டெல்லி, அதுக்கப்புறம் பூனே, சென்னை, மும்பை இந்த மாதிரியான மாவட்டங்களும் மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம். எம்பசி ரேட் வாங்கி வச்சிருக்கோம். 400 தாண்டுவனா அப்படின்ட்டு ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கான். ஸோ 400 தாண்டி ஒரு சஸ்டெயின் ஆச்சுன்னா ஒரு நல்ல ஏற்றம் எம்பசி ரேட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து அவங்க லீஸுக்கு விடக்கூடிய ஸ்கொயர் ஃபீட்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. புது ப்ராப்பர்ட்டிஸை வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் விஷயமா பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. Q1 update வந்திருக்கு. என்ன இப்போ தானே நம்ம சேல்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். பட் இது ஸோ இவங்களுடைய JLR Q1 sales பற்றியான ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ JLR Q1 sales பார்த்தீங்கன்னா டோட்டலாக 11% வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ JLRோட ஹோல்சேல் பார்க்கும்போது 10.7% வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இதே ரீட்டைல் பார்க்கும்போது 15.1% வரைக்கும் டவுன் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஹோல்சேலில் 87,286 யூனிட்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இதுவே போன குவார்ட்டரில் பார்க்கும்போது 97,000 சில்லற யூனிட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 10,000 யூனிட்ஸ் கிட்ட டிக்ளைன் ஆயிருக்கிறதா தான் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ ஓவரால் இவங்களுடைய சேல்ஸில் எந்த மாடல்ஸ் வந்து பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா Range Rover, Range Rover Sport, அதுக்கப்புறம் டிஃபெண்டர், இந்த 3 மாடலும் பார்த்தீங்கன்னா ஒரு 77% பார்த்தீங்கன்னா டோட்டல் ஹோல்சேல் வால்யூமில் இந்த 3 மாடல்ஸ் மட்டுமே பெரிய அளவுக்கு ஒரு பங்கு வகிக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரீஜன் வைஸ் பார்க்கும்போது நார்த் அமெரிக்காவில் 12.2% வரைக்கான ஒரு நெகட்டிவ் க்ரோத் வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன ரீசன்னா இப்போது அவங்க இந்த எக்ஸ்போர்ட்டை வந்து ஹால்ட் பண்ணாங்க, இது ஒரு ரீசனாக வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஜாக்வாரோட சேல்ஸ் இப்போ பெருசாக இல்லை, அவங்க கம்ப்ளீட்டாக வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதை ரீபிராண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு ரீசனாக சொல்லப்படுது. பட் எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு ரீஜன்லையுமே அவங்க பாசிட்டிவ் க்ரோத்தை வந்து இந்த Q1ல காட்டாமல் தான் இருக்காங்க. யூரோப் யூனியன் மெயினான ஒரு ரீஜனாக வந்து பார்க்கப்படுது. இந்த இடத்துல ஒரு 13.6% வந்து நெகட்டிவ் க்ரோத்தை கொடுத்துருக்காங்க, டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ MENA middle east, அதுக்கப்புறம் நார்த் ஆஃப்ரிக்கா. ஸோ இங்கே பார்க்கும்போது ஒரு 20.5% வந்து ஒரு சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆகிருக்கிறதாவும் டேட்டா வந்திருக்கு. ஓவர்சீஸில் ஒரு 4.6%ம் சைனாவில் ஒரு 1%ம் டிக்ளைன் ஆகிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ சைனாவோட சேல்ஸ் பார்க்கும்போது பெருசாக ஒரு டிக்ளைன் ஆகலை. இதுக்கு முன்னாடியே வந்து சைனாவில் சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அது கூட கம்பேர் பண்ணும்போது பெருசாக இல்லையா, இல்லை ஓரளவு நல்ல கான்ட்ரிபியூஷனாக சைனாலேருந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்காங்கிறத நம்ம இன்னும் டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ ஓவரால் JLRோட அப்டேட் ரொம்ப கவலைக்கிடமான ஒரு அப்டேட்டாக தான் டாடா மோட்டார்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரொம்பவே புவராக தான் டாடா மோட்டார்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜூன் மாதம் சேல்ஸை நம்ம பார்த்தோம், எவ்வளோ பண்ணியிருந்தாங்க, ஒரு 37,000 யூனிட்ஸ் கிட்ட வந்து பேசஞ்சர் வெஹிக்கிளை வந்து விற்றுருந்தாங்க. இப்போது JLRோட ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. ஸோ எல்லா பக்கமும் டாடா மோட்டார்ஸாக ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பேட் சென்டிமெண்ட்டை தான் டாடா மோட்டார்ஸ் மேலே கிரியேட் பண்ணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் இந்த சேல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுதான்ட்டு. இது வெறும் டாடா மோட்டார்ஸ்க்கு மட்டும் இருக்கக்கூடிய பாதிப்பான்னு கேட்டால் இல்லை, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய குளோபல் ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் இப்போது இந்த ஒரு ப்ராப்ளத்தை தான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சேஞ்ச் ஆகுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். யூரோப்பில் இருக்கக்கூடிய கார் கம்பெனிஸ் எல்லாம் ஸோ எப்படி சைனாவோட ஈவிஸை வந்து டேக்கிள் பண்ணலாம் அப்படின்ட்டு ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா ஸோ ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிக்ளைன் பண்ணணும், இல்லைன்னா இன்னும் வேறு ஏதாச்சும் புதுசாக ஒரு இனோவேஷன் வந்து கொண்டு வரணும். ஸோ கொண்டு வருவாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது NSDL IPOக்கு பற்றியான ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இப்போ NSDL IPO, NSDL பங்கு அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் ஒரு 19% பார்த்தீங்கன்னா இறங்கி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போது HDB financial IPO வந்து மார்க்கெட்டில் ரீசெண்டாக வந்து லிஸ்ட் ஆச்சு. ஸோ லிஸ்ட் ஆகும்போதே ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். இந்த அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் யாரெல்லாம் வந்து பங்குகளை வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு 45லேருந்து 50% வரைக்கும் அவங்க போட்ட காசு ஸ்வாகா அப்படின்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஒரு பயம் NSDLலையும் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஸோ 19% வந்து கீழே இறங்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. விரைவில் NSDLோட IPO வரும். ஸோ வந்ததுன்னா அந்த டைமில் நம்ம CDSL கூட கம்பேர் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா Equitas small finance bank இன்னைக்கு ஒரு 6% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்தது. இவங்க மட்டும் இல்லை, உஜ்ஜீவன் பார்க்கும்போது ஒரு 3% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்தது. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பேஜ் அதிகமாக இருக்குது. மைக்ரோ ஃபினான்ஸில் ஸ்லிப்பேஜ் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. மைக்ரோ ஃபினான்ஸில் கொடுக்கக்கூடிய கடனை வந்து குறைச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. முக்கியமான செய்தி அசட் குவாலிட்டி இன்னும் மோசமாக இருக்குங்கிறது தான் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டாக எக்விட்டா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குக்கு பார்க்கப்படுது. அதனால் இன்னைக்கு டேயில் எக்விட்டா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ரீசெண்டாக எதுக்கு ஏற்றுனானே தெரியல. ஸோ இவனுக்கு பாட்டுக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அதே ஒரு பிரச்சனையை சொல்லி கீழே இறக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டிப்பில் கிடைச்சா மட்டும்தான் நம்ம ரிஸ்கே எடுக்க முடியுமே தவிர, அதே மாதிரி பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகணும். கிளியர் ஆகாமல் நம்ம போய் காலை வச்சோம்னா ஸோ நம்ம காலம் அழுக்காகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த மாதிரி பங்குகளில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட். ஸோ இப்போ யூஎஸை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு பெரிய ஒரு சம்பவம் பார்த்திங்கன்னா அமெரிக்கா மார்க்கெட்டில் ஏற்பட்டிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் எப்படி திடீர்னுட்டு விஜய் பார்த்திங்கன்னா ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி யூஎஸில் எலான் மஸ்க் பார்த்திங்கன்னா ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தி அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ the American party அப்படின்ட்டு கட்சியை வந்து இப்போது எலான் மஸ்க் ட்விட்டரில் வந்து ஒரு அன்வீல் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி வந்தோடனே இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கடுப்பாகி டெஸ்லாவோட பங்குகளை விற்க ஆரம்பிச்சிட்டதா ஒரு செய்தி பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இந்த வீக்கெண்டில் தான் பார்த்திங்கன்னா இந்த கட்சியை தொடங்கினதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதை பற்றி ட்ரம்ப்பும் பார்த்திங்கன்னா சில கமெண்ட்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா எலான் மஸ்க் பேசக்கூடிய ஒரு பொருளாக வந்து மாறிட்டு இருக்காரு. ஸோ இவர் பார்த்திங்கன்னா சந்திரமுகியா நின்ன சந்திரமுகியா மாறின அப்படிங்கிற மாதிரி ஸோ ஃபஸ்ட்டு ட்ரம்ப்போட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ட்ரம்ப்பை விட்டு விலகி ஒரு பஞ்சாயத்து கூட்டி விலகி வந்து இப்போது சந்திரமுகியாவே மாறின மாதிரி அமெரிக்கா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நகர்வுகள் ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது தான். ட்ரம்ப் மேபி 2 வருஷம் 2 டேர்ம் தான் பார்த்தீங்கன்னா இதாக இருக்க முடியும் பிரசிடெண்ட்டாக. ஸோ அதுக்கப்புறம் எலான் மஸ்கை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்காக தான் ஸோ இவங்களை கட்சிக்குள்ளே வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் அது ஓடிட்டு இருந்தது. இப்போ தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறத பார்த்தா கூடிய விரைவில் எலான் மஸ்க்கு அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக ஆகிறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் என் பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இதை பற்றியான செய்திகள் நம்மளுடைய செய்தி தளங்கள்லேயே வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா குளோபலில் இருக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ் தொடர்ந்து அதிகமாயிட்டு போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஃபைனலாக இன்னைக்கு டேயில் எலான் மஸ்கோட டெஸ்லா பங்கை போட்டு இன்னைக்கு அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எலி லில்லி அடுத்தது நோவோ நார்டிஸ்க். ஸோ 2 பேரோட ஜூன் மாதம் இந்தியா சேல்ஸ் பற்றியான டேட்டா வந்திருக்கு. இதில் எலி லில்லியோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரே மாதத்தில் டபுளாக இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அதே மாதிரி நோவோ நார்டிஸ்க் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய இந்த வீகோவி ட்ரக்கை. ஸோ இதோட சேல்ஸும் ஓரளவு பெட்டராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு 25 மில்லியன் ரூபாய் வரைக்கும் இந்த நோவோ நோர்டிஸ்கோட வீகோவி வந்து விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இன்னொரு ஒரு செய்தி என்னன்னா, இப்போ இந்த அமெரிக்காவில் இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கிறதாகவும் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இன்னைக்கு இந்த எலி லில்லி வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு இந்த செய்தியினால. பட் நோவோ நார்டிஸ்க் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட்டே ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் சப்போஸ் பண்ணிட்டு இருக்கு. இது போக இந்தியாவில் இந்த வெயிட் லாஸ் தெரப்பி அப்படின்னு பார்க்கும்போது 2021லேருந்து 5 மடங்கு வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு 3ல் 2 பங்கு ஷேர் யார்கிட்ட இருக்குன்னா நோவோ நார்டிஸ்க் கிட்ட இருக்கு. ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து இந்த ஓரல் ட்ரக்கை வந்து நம்ம நாட்டில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஷேராக நோவோ நார்டிஸ்க் தான் வச்சிருக்காங்க. ஸோ வீகோவையே தொடர்ந்து கவனிப்போம், எந்த அளவுக்கு ஒரு க்ரோத் வருதுங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த 2 ஃபார்மா கம்பெனிஸ் பற்றியான அப்டேட். கூடவே டெஸ்லா பற்றியான அப்டேட் நம்ம பார்த்தோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் பேபால் பற்றி வந்து கேட்டிருந்தாரு. ஸோ பேபால் டிஸ்கஸ் பண்ணுங்க, வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு. ஸோ பேபால் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நல்ல சப்போர்ட்டை வந்து டச் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட $20 பார்த்தீங்கன்னா ரீசன்ட் லோவிலேருந்து ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போவும் இன்னொரு ஒரு ரெசிஸ்டன்ஸை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. $68ங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டாகவும் நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் இந்த பேபாலுக்கு வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. அங்கேருந்து ஒரு ஏற்றத்தை தான் கொடுத்துருக்கு. ஸோ நிறுவனம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கூடவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ டிரான்சாக்ஷன் தான் இவங்களுடைய மெயின் பிஸ்னஸாக இருக்குது. ஸோ மிச்சம் பார்க்கும்போது மெர்ச்சன்டைஸ் லெண்டிங் பண்ணுறதும் ஒரு பிஸ்னஸாக வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் டிரான்சாக்ஷன்லேருந்து வரக்கூடிய ஃபீ இன்கம் தான் பேபாலுக்கு மிக முக்கியமான வருமானமாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்க. போன குவார்ட்டரில் கூட அவங்களுடைய லாபம் ஒரு 14% வரைக்கும் க்ரோத்தை தான் வந்து காட்டியிருந்தது. ஸோ அதனால் பெரிய ஒரு இஷ்யூ இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு டிப்பை தொட்டுட்டு இந்த பங்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. பீக் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட $260 கிட்ட இருந்த இந்த பங்கு இப்போ வெறும் $76 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை பேபாலில் நீங்கள் மேக் பண்ணுங்க. இப்போதைக்கு பேபாலோட ரெவன்யூ க்ரோத், ப்ராஃபிட் க்ரோத் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. பட் மார்க்கெட்டில் வேற என்ன ஒரு நெகட்டிவ் நியூஸ் போகுதான்னு கேட்டால் எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் போகலை. இருந்தாலும் பங்கு பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். மேபி $100 வந்து கிராஸ் பண்ணுச்சுன்னா ஒரு நல்ல ஏற்றம் இந்த பேபாலில் ஏற்படலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த இடம் நல்ல சீப் அப்படின்ட்டு வாங்குவோம். ஆனால் ரொம்ப நாட்கள் அது மேலே பர்ஃபார்ம் பண்ணாமையும் இருக்கலாம், இல்லை அங்கேருந்து கீழேயும் இறங்கலாம்.
திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரிட்டர்னையும் வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ ரொம்பவே ஹை வாலட்டைல் இருக்கக்கூடிய மார்க்கெட். இந்த இடத்துல நம்ம சர்வைவ் ஆகணும்னா ரொம்பவே பொறுமை வேணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் பல டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.